கடவுள் வெறுக்கும் காரியம் 2, பொய்களை பேசுகிற நாவு. அதாவது பொய் பேசுகிற ஜனங்களை கர்த்தர் வெறுக்கிறார். 10 கட்டளைகளிலே ஒரு கட்டளை பொய் சொல்லாதிருப்பாயாகன்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களிடத்துல, குடும்பத்துல, வேலை செய்யற இடம், ஊழியம் செய்யற இடம், சுத்தி இருக்கிற ஜனங்க, நண்பர்கள் எல்லார்கிட்டையும் நம்ம நிறைய பொய்களை சொல்லிட்டு நம்ம சொன்ன பொய் யாருக்குமே தெரியாது, நம்ம சாதிச்சிட்டோம் நிறைய நேரம் நினைச்சிடறோம். ஆனா ஒரு காரியத்தை நீங்களும் நானும் புரிஞ்சுக்கணும். நம்ம சொல்ற பொய் உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நம்மை படைத்த ஆண்டவர் நாம் என்னென்ன பொய் சொல்லி இருக்கிறோன்றது எல்லாத்தையும் நன்கு அறிந்தவரா இருக்கிறார். பைபிள்ல கூட அனனியா சப்பீராள் என்கிற 2 பேர் தன்னுடைய நிலத்தெல்லாம் வித்து அதுல விற்ற பணத்தை கொண்டு வந்து பேதுருனுடைய காலடியில வைப்பதற்காக கொண்டு வராங்க. 2 பேரும் வீட்லயே ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க, நம்ம கொஞ்சத்தை மட்டும் எடுத்து வீட்டுல வச்சுக்கலாம், மீதியை மட்டும் கொண்டு போய் வைக்கலாம்னு சொல்லி. அப்போ அங்க வரும்பொழுது பேதுரு கேட்கிறார், இவ்வளவுக்கு தான் நீங்க வித்தீங்களாங்கிறப்போ பொய் சொல்றாங்க துணிஞ்சு, ஆமா நாங்க இவ்வளவுக்கு தான் வித்தோம். கணவனும் பொய் சொல்றாங்க, மனைவியும் பொய் சொல்றாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா 2 பேருமே மரித்து போனார்கள் சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அப்போ பொய் பேசுகிறவர்களை கடவுள் வெறுக்கிறார். பொய் பேசுகிறவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்காது. நல்லா வாழ்ற மாதிரி தெரியும், ஆனா பொய் என்பது நம்மை தொடர்ந்து பிடித்து கொண்டே இருக்கும். நம்ம பேசுற அத்தனை பொய்யும் கட்டாயமாக ஒரு நாளிலே நம்மை நியாயம் தீர்க்கும், நம்மை தண்டனைக்குள்ளாக அது தள்ளும், நம்முடைய சந்தோஷத்தை, நம்முடைய வாழ்க்கையை ஒட்டு மொத்தமா அழிச்சு போட்டுரும். ஆனா பைபிள் சொல்லுது, உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்று சொல்லு. அதுக்கு மேலான காரியம் பாவமா இருக்கும். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறத இருக்கிறதா உண்மையை சொல்லுவோம், இல்லையா இல்லைன்னு சொல்லி. ஆகவே பொய்யான சில காரியங்களை பேசி நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா அது நம்மளை நாமே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம். ஆகவே தயவு செய்து இருக்கிற இந்த வாழ்க்கை கொஞ்ச காலம், அந்த கொஞ்ச காலத்துல உண்மையை பேசுங்க. அந்த உண்மையை நிமித்தமா கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, தீங்கு அனுபவிச்சாலும் பரவாயில்ல, சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. உண்மை பேசுகிறவங்களை கர்த்தர் உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். பொய் பேசிட்டு இன்னைக்கு உயர்வுல இருக்கலாம் நம்ம நினைக்கலாம், ஆனா அந்த பொய் நிரூபிக்கப்படும் பொழுது உயர்வுல இருக்கிற நாம கீழே விழுந்து அடியோடு கூட அழிக்கப்படுவோம். ஆகவே ஜாக்கிரதையா இருங்க, உண்மையை மாத்திரம் பேசுவோம், கடவுளை பிரியப்படுத்துவோம். God bless you.